It's about சினிமாவில் இந்த இப்படியெல்லாம் நினச்சி பார்க்க போட முடியும். பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து நைட் நேரத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடந்துட்டுருக்கு. யாருமே எதிர்பார்க்காத நிறைய விஷயங்கள். ஸோ ஒரு பக்கம் சௌந்தர்யாவை யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஜெஃப்ரியெல்லாம் வந்து மார்க் பண்ணது வந்து ஷாக்கிங்காக இருந்தது. இன்னொரு பக்கம் Sachana வந்து அதை என்ஜாய் பண்ணது, இதெல்லாமே வந்து நடந்தது. ஸோ இதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் Sachana வந்து ஒரு காரியம் பண்ணுறாங்க. இவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் செமையாக பேக் ஃபயர் ஆக போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே இந்த வீட்டில் வந்து பாய்ஸ் ஆகட்டும் கேர்ள்ஸ் ஆகட்டும் அவங்களுக்கு தேவையான ப்ரொவிஷன்ஸ்க்காக அவங்க வந்து ஒரு ஃபைட் பண்ணி ஒரு டாஸ்கில் வின் பண்ணி அதுக்கப்புறம் அதில் வர காசை வச்சு தான் வந்து பிக் பாஸ் வந்து கொடுக்குறாங்க. இது ஒரு ரூலாகவே வந்து இருக்குது, பிக் பாஸோட ஒரு ரூல். ஸோ அந்த ஒரு ரூலை வந்து இப்போ பிரேக் பண்ணுறாங்க. என்ன பண்ணாங்க அப்படின்னா, அவங்க இதுதான் இம்மெச்சூரிட்டியோ அப்படிங்கிற மாதிரி கூட சம்டைம்ஸ் நம்மளுக்கு தோணுது. என்ன அப்படின்னா, பாய்ஸ் சைடில் இருக்கிற சாரி கேர்ள்ஸ் சைடில் இருக்கிற அந்த அரிசியை அரிசியோ சம்திங் ஏதோ எடுத்து அதை வந்து பார்த்திங்கன்னா பாய்ஸ் டீமுக்கு வந்து ஷேர் பண்ணுறாங்க. அதை பாய்ஸ் டீமுக்கு எடுத்து ரொப்பி அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு போய் அங்கே வைக்கிறாங்க. ஸோ இதை யார் கேட்டாங்கன்னு தெரியல, இது இவங்களே பண்ணுறாங்களான்னு தெரியல, ஸோ எதுக்காக பண்ணாங்க அப்படின்னும் தெரியல. இதில் என்ன ஹைலைட் அப்படின்னா, அங்கே தான் வந்து நம்ம ரஞ்சித் அவர்கள் நிற்கிறாரு. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாச்சனாவை வந்து காப்பாற்றியும் வந்து விடுறதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக வந்து வீக்கெண்டில் வந்து கேட்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா பார்க்குற ஆடியன்ஸ்க்கு வந்து அந்த ஒரு கனெக்ட் வந்து மிஸ் ஆகுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நடக்கும். ஓகே, என்ன வேணால் பண்ணிக்கலாம், இவங்க என்ன இப்போது நாளைக்கே வந்து அந்த ஒரு டாஸ்க் நடக்கும்போது நம்மளுக்கு என்ன தோணும், இவங்க இப்படி விளையாடுவாங்க, அதுக்கப்புறம் ஷேர் பண்ணிப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட் தான் வரும். பட் பிக் பாஸ் செம கோவமாக இருப்பாருன்னு நினைக்கிறேன். பட் இதை அட்ரஸ் பண்ணுறாங்களா இல்லையா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். பட் அவங்க பண்ணது உண்மையிலே வந்து இத்தனை கேமரா இருக்குது, ஸோ மற்றவங்களாம் இப்போ அந்த இடத்துல வேறு யாரும் இல்லை, பட் இது கேமரா இருக்குது, வீக்கெண்டில் விஜய் சேதுபதி கிட்ட வந்து அந்த நியூஸ் போகும், இல்லைனா அந்த வீடியோ கிளிப்பே காட்டுவாங்க. இதெல்லாம் வந்து அவங்க யோசிக்காமலே பண்ணுறாங்களா, சரி யோசித்து அவங்க நம்மளை கேள்வி கேட்கட்டும் அப்படிங்கிறதுக்காக பண்ணுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் லைவ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.